nagapattinam மாவட்டம் கீழ்வேளூரில் புகழ்பெற்ற சுந்தர குஜாம்பிகை உடனுறை அருள்மிகு அச்சயலிங்க சுவாமி அஞ்சுவட்டத்தம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பங்குனி பெருவிழா கடந்த 1ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி சுவாமி வீதியுலா நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பலங்காரத்தில் அஞ்சுவட்டத்தம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் கோயிலை சுற்றியுள்ள 4 முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் நிலையை வந்தடைந்தது. மேளதாளங்கள் முழங்க நடன குதிரையாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தேர் செல்லும் சாலைகளில் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கை வாட்சி ஒருத்தர் தவறு விட்டுருக்காரு. அது என்னட்ட இருக்கு. யாரோட வாட்சி காணுமோ அவங்க வந்து என்னட்ட அடையாளம் சொல்லி பெற்றுக் கொள்ளலாம். பக்கக்கோடி பெருமக்களே, உங்க